இப்போ ஏன் நம்ம அமைதியாக உட்காந்துட்ருக்கோம்? நம்மக்கிட்ட இருக்கிறதே கொஞ்ச நேரம் தான்.
ஆமால, ஏன் அமைதியா இருக்கும்? அதான் எல்லாம் முடிஞ்சு போச்சே.
இதுக்கெல்லாம் காரணம் நீ.
நானா?
அன்னைக்கு மட்டும் நீ குறுக்க வராமல் இருந்திருந்தா. டேய், டேய், ஏ.
ஆ
ஐயோ. சரி,
ம்
அப்படி கண்டுக்காம போயிட வேண்டியதான்.
இவன டே அரை ட்ரௌசர், ஒரு சாரி கேட்க தெரியாது நான் லுக்கு.
ஆ, அரை ட்ரௌசரா? ஏய்.
ஏங்க ஏங்க அவனுக்கு வாய் பேச வராதுங்க.
ஆ
யோ, அவன் எதுக்கே என்னாண்டு வாய் பேசணும்? ஒரு சாரி.
ஆ
ஆமா மச்சான்.
ம்.
ஆமாங்க, அவனுக்கு சின்ன வயசுல இருந்தே வாய் பேச முடியாது. ஆனா நம்ம ஏதாவது சொன்னா உடனே புரிஞ்சுப்பாங்க. இப்போ நீங்க திட்டினா கூட அவனுக்கு கேட்டிருக்கோம்.
சாரி.
ஆ பரவாயில்ல.
என்ன சொல்றாரு?
பரவாயில்லன்னு சொன்னாங்க. டேய் இருடா.
டேய், இப்போ ஏன்டா அவகிட்ட என்ன ஊமன் சொன்ன?
டேய், அப்படி சொன்னதுனால தான் விட்டா. அவ யாரும் தெரியும்ல, ஒண்ணு மட்டும் தெரிஞ்சு உன்னை டார் டாரா கிழிச்சிருப்பா. அமைதியாடுறா.
டேய், ஃபீலிங் போடா.
டேய் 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 டேய்.
இந்தா மேட்ச பாரு, பவுலிங் போடு போ. ஃபர்ஸ்ட் டைம் உன்னை பற்றி கொடுத்த பில்டப் ரொம்ப ஓவராக இருந்துச்சு. சரி, அப்படி என்னத்தான் பண்ணிட போறா, அவ்வளோ பில்டப்லாம் கொடுத்தாங்களேன்னு அடுத்த நாளே உன்னை தேடி உங்ககிட்ட உண்மையை சொல்லலான்னு வந்தேன்.
ரெண்டாவது தடவை நீ என்கிட்ட
ம், இங்கே என்னத்தை பண்ணிட்டு இருக்கா?
ஏய் வா வா வந்து தூக்கு.
ஆ பே.
தெரியல, வா வா.
ம் ம்
ம் கண்ணு தெரியாதுன்னு போய் சொல்லி மேலே கை வச்சான். வச்சா ஒன்று ஒன்றுனா 1 2 3 பொட்டுன்னு கீழே வந்துட்டான். ரோடுல பப்ளிக்கு டிராஃபிக்கு டிஸ்டர்பன்ஸு அதனால தான் தூக்கி போய் ஓரமாக போட்டேன்.
நம்ம கதி.
ஏய் ம் ம் ஆமா, நீ ஏதாவது என்கிட்ட சொல்ல வந்தியா? பாவம், உன்னாலே வாய் பேச முடியாது. சரி, ஓகே பாய்.
நம்ம யார் வம்புக்கும் போல. அப்புறம் எங்கத்த நான் உண்மையை சொல்ல?
உனக்கு பேச வரும், நீ சும்மா நடிக்கிறேன்னு நீ சொல்ல வர்றதுக்கு முன்னாடியே எனக்கு தெரியும்.
ம்?
அதனால தான் அன்னைக்கு நான் எதுவும் பெருசாக ரியாக்ட் பண்ணிக்கல.
அப்போல்லாம் நீ எப்படி இருந்த? இப்போ ஆளே மாறிட்ட. சாரிலாம்.
ஏன் நல்லா இல்லையா?
ச்சே ச்சே, அப்படிலாம் இல்லை.
ஏன் நல்லா இல்லைன்னு சொன்னா சண்டை போடுவேன்னு பயமா? உனக்கு நம்மளோட மொதல் சண்டை ஞாபகம் இருக்கா?